நம்ம அம்மாவும் பில்லும் கப்பல்ல போயிட்டு இருக்காங்க. நம்ம பில்லு வேடிக்கை பாக்குறப்ப திடீர்னு கடலுக்குள்ள தெரியாம குதிச்சுட்டாங்க. ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. உங்க அம்மாவும் அவனை காப்பாத்துன்னு சொல்லிட்டு சேஃப்டி ப்ளூன் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அந்த நேரம் பத்து நம்ம வில்லுவ ஒரு மோசமான சார்க் அட்டாக் பண்ண வருதுங்க. இத பார்த்த அம்மா சீக்கிரமா குதிச்சு நம்ம பில்லோ காப்பாத்திட்டாங்க. ஆனா அந்த அட்டாக் பண்ண வருவோம் நம்ம அம்மா சண்டை போடுறாங்க. ஆனா நம்ம அம்மா இறந்து போயிட்டாங்க. நம்ம பில்லு பாவம் நினைச்சீங்கன்னா வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம பில்லு அடையாளம் தெரியாத அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. அப்புறம் காலங்காத்தாலே ஒரு கோழியை புடிச்சு அதை கிளீன் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. வீட்டுல தனியா தான் இருக்காங்க, யாருமே இல்லை. அப்புறம் எல்லாம் சமைச்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு காட்டுக்கு போயிட்டு கிழங்கெல்லாம் பறிச்சு வைக்கிறாங்க. அப்புறம் அந்த கிழங்கு எல்லாத்தையும் மாவா அரைச்சு சந்தைக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. அங்க போய் நூடுல்ஸ் செஞ்சு விற்க ஆரம்பிக்கிறோம். அது வித்ததுக்கு அப்புறம் துணி துவைக்கிற வேலைக்கு போறாங்க. துணியை துவைச்சதுக்கு அப்புறம் காய போட்டுட்டு சம்பளம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான். நம்ம பில்லோட நெக்ஸ்ட் பாகம் பார்க்கணும்னா சேனல் லைக் பண்ணி பெல் ஐக்கான ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க.